விவசாயிகளின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமரின் விவசாயிகள் நிதி ஆதரவு திட்டம் அவர்களுக்கு பெருமளவிலான பயனை அளித்து வருவதாக கூறினார். கோவையில் நடைபெறும் விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொள்ளும் பிரதமர் இத்திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள பதினோரு கோடி விவசாயிகளுக்கு இருபத்தோராவது தவணைத் தொகையை விடுவிக்க உள்ளதாக எல் முருகன் தெரிவித்தார். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கும் விவசாயிகள் வாழ்வாதார மேம்பாட்டிற்கும் உதவும் வகையிலும் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
ஒவ்வொரு விவசாயிக்கும் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தும் செலுத்துகின்ற இந்த திட்டம் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினோரு கோடி விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே அந்த விவசாயிகளுடைய சன்மான தொகையை வழங்குகின்ற இந்த திட்டத்தினுடைய இருபத்தி ஓராவது தவணையும் கூட நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு அந்த தவணை தொகையை விடுவிக்க இருக்கிறார்கள். விவசாயிகளுடைய வாழ்வில் மேம்படுவதற்கு, விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடும் நம்மளுடைய கொடிசாவில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டையும் தொடக்கி வைக்க நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தரவிருக்கிறார்கள். தமிழக மக்கள் சார்பில், தமிழ்நாட்டு மக்கள் சார்பில் அவர்களை வருக வருக என்று அன்போடு நாம் வரவேற்போம்.